உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது உனக்கு பல கஷ்டங்கள் இருக்குன்னு. எந்த கஷ்டத்தை முதல்ல சரி பண்ணும் சாமி கிட்ட சொல்லு.
சாமி பயங்கரமா கடன் பிரச்சனை சாமி. கடன் தொல்லை தாங்க முடியல சாமி. ஏதாவது பண்ணுங்க சாமி.
கடன் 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 கண்ணீர் ராகு கேது மூணாம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல சூரியன், சூரியன் பக்கத்துல சந்திரன், சந்திரன் பின்னாடி பூமி. வாசல் எந்த பக்கம்?
சாமி சாமி, வாசல் தென் வ- வடக்கு.
நினைச்சேன். தென்கிழக்கு செவ்வாய் தோஷம் பெற்று எட்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்று கேது கிட்ட ராகு ஆசி பெற்று குடுகுடுன்னு ஓடி வந்து ராகு வீட்டு கதவு தட்டினானமே, ஏன் திறக்கல?
சாமி இனிமே நைட்டு ஃபுல்லா கதை திறந்து வச்சுக்கிறேன் சாமி. எப்படியா ராகு வர சொல்ல சாமி. ஏதாவது பண்ணுங்க சாமி, பண்ணுங்க சாமி, பண்ணுங்க சாமி, பண்ணுங்க சாமி.
பரிகாரம் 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 பண்ணணும், முடியுமா?
சாமி எவ்வளோ ஆகும் சாமி?
திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிக்கிட்ட பேசின ஐம்பதாயிரம் கேட்டான், குறுக்க வந்த புதன் வியாழன் முப்பதாயிரம் கேட்டானுங்க. இதை பார்த்த சுக்கிரன் எனக்கு வேணும் நடம் பிடிச்சான். அதனால சூரியன் கிட்ட ஒரு மீட்டிங்க.